வாசிப்பிற்கு இணையத்தை அதிகம் நாடும் இந்த காலகட்டத்தில் புத்தக கண்காட்சிக்கு வரும் மக்களின் எண்ணிக்கையிலும் குறைவில்லை. இம்மாதம் மே இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி வரும் ஜூன் முதலாம் தேதி வரை நடைபெறும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கோலாலம்பூர் அனைத்துலக புத்தக கண்காட்சி பிபிஏ கேஎல்லில் பெருமளவில் மக்கள் வருகை தருவது புத்தகத்தை வாசிக்கும் பழக்கம் இன்னும் மக்களிடையே நிலைத்திருப்பதை காட்டுகின்றது. நாற்பத்தி இரண்டாவது முறையாக நடத்தப்படும் பிபிஏகேஎல் கண்காட்சியில் கல்வி, இலக்கியம், அறிவியல் கதைகள், நாவல், வாழ்வியல் உட்பட பள்ளி மாணவர்களுக்கான புத்தகங்களும் விற்கப்பட்டன. இந்த கண்காட்சியில் பல்வேறு நிறுவனங்களின் ஆயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு முகப்புகள் திறக்கப்பட்டிருந்த நிலையில் மக்கள் தங்களுக்கு விருப்பமான புத்தகங்களை வாங்கிச் செல்வதை பெர்னாமா தொலைக்காட்சி மேற்கொண்ட கண்ணோட்டத்தில் காண முடிந்தது. அனைத்து இனத்தவர்களும் கலந்து கொள்ளும் இந்த கண்காட்சியில் இந்திய சமுதாயத்தில் புகழ்பெற்ற பதிப்பகமான ஜெயபக்தியின் முகப்பும் இடம்பெற்றிருந்தது. பிபிஏகேஎல் தொடங்கிய காலத்தில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் முகப்பை திறக்கும் ஒரே தமிழ் பதிப்பகம் என்ற பெருமையை கொண்டிருக்கும் ஜெயபக்தி மக்களுக்காக, குறிப்பாக மாணவர்களுக்கான புத்தகங்களை விற்பனை செய்வதாக அதன் முகப்பின் நிர்வகிப்பாளர் பார்கவி செல்வராஜு தெரிவித்துள்ளார்.
இது வந்து பொதுவாக நடக்கிற அஹ், கண்காட்சினால நாங்கள் தமிழ் புத்தகத்தை தாண்டி ஸ்கொல மினுங்கா, ஸ்கொல ரெண்டா எஸ்கே புக்கெல்லாம் வந்து வச்சுருக்கோம். அது போக மலாய், இங்கிலீஷ் அஹ், கதை புத்தகங்கள், நாவல்கள் அதெல்லாமே கொண்டு வரோம். இங்கே மோஸ்ட்லி வரவங்கெல்லாம் அஹ், பயிற்சி புத்தகங்கள் அஹ், நல்லா வாங்குற மக்க பயிற்சி புத்தகங்கள் தேடி வரவங்க நிறையா இருக்காங்க. அது போக செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தன்முனைப்பு புத்தகங்கள். அது வந்து இங்கிலீஷ்லேயும் மலையிலையும் வச்சுருக்கோம், தமிழ்லையும் வச்சுருக்கோம். ஸோ அந்த புத்தகத்தெல்லாம் தேடி இங்கே வராங்க நம்மள்ட்ட.
தொழில்நுட்ப வளர்ச்சியினால் இ புக் போன்ற வசதிகள் இருந்த போதிலும் கையில் புத்தகத்தை எடுத்து படிப்பதில் தனி மகிழ்ச்சி இருப்பதாக கண்காட்சிக்கு வருகை புரிந்த சிலர் கூறுகின்றனர். பள்ளி மாணவர்களுக்கான புத்தகங்களை வாங்குவதற்கு இதுபோன்ற புத்தக கண்காட்சிகள் பயனளிக்கிறது என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டது.
என்னை கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இன்னும் ஃபிசிக்கல் புக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம தொட்டு பார்த்து, ஸோ அதில் இருக்கிற கான்டென்ட்டை நம்ம பார்க்கலாம். ஆஹ் எனக்கு வந்து ஆன்லைனை விட, இ புக்ஸை விட எனக்கு வந்து ஃபிசிக்கல் புத்தகம் தான் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு லைப்ரரியனாக வேலை செய்கிறேன். ஸோ என் வீட்லேயே நார்மலி ஒரு மினி லைப்ரரி இருக்கும். ஸோ எவ்ரி இயர் இங்கே கண்டிப்பாக வருவோம் புக்கு வாங்க.
ஆன்லைன் புக்கு வந்து ப்ராக்டிக்கல் தான். ஆனால் வந்து அது புக்கு வந்து என்னது, அந்த ஆப்ஜெக்ட் படித்து பிடிச்சி படிக்கிறது வந்து வேறு. ஸோ அதனால தான் நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தேங்க. இது வந்து நான் ரெண்டாவது வருஷம் வரேன். போன வருஷமும் வந்தேன், இந்த வருஷமும் வரேன்.
ஸோ என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கொடுக்கணும். புக் ஃபேர்னால் என்ன அது? ஏன்னா இவங்களுக்கு டூ ஸ்டாண்டர்ட் டூ, இவங்க வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஓல்ட். ஸோ இப்போ இவங்க வந்து எடுகேஷன் ஃபீல்டில் தான் நான் நம்ம போகிறோம். ஸோ அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு தேவையான சம்மந்தப்பட்ட புக்குங்க எப்படி இருக்கும், அப்போ அதை பார்க்குறதுக்காகவே நான் இன்னைக்கு வந்தேன்.
அனைத்து வயதினரையும் கவர்ந்திருக்கும் இக்கண்காட்சியில் மாணவர்களும் தங்களுக்கு விருப்பமான புத்தகங்களை தேர்வு செய்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர்.
நான் இன்னைக்கு வந்து நிறையா புக்கை இது பா பார்த்துட்டு வாங்க வந்திருக்கேன். எனக்கு வந்துட்டு ஃபிசிக்கல் புக்கும் பிடிக்கும், ஆன்லைன் புக்கும் பிடிக்கும். ஆனால் most of the time physical book. ஏன்னா ஆன்லைன் புக்கெலாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அப்போ ஃபிசிக்கல் புக்கெலாம் ஸ்கூலில் அலோவ் பண்ணுவாங்க. அப்போ ஃபிசிக்கல் புக்கு ஸ்கூலில். ஒருவேளை சம்டைம்ஸ் ஃபிசிக்கல் புக்கு வாங்க முடியலன்னா நான் ஆன்லைனில் படிப்பேன், டவுன்லோட் பண்ணி.
நான் வந்து இங்கே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இங்கிலீஷ் ஏன்னா டிஸ்னி கதைகள் அதெல்லாம் புக்ஸ்லாம் வாங்க வந்தேன். வேறு வந்து நான் கலரிங் புக்ஸுலாம் வாங்குவேன், சர்ச் வேர்ட் புக்ஸ்லாம் வாங்குவேன்.
கோலாலம்பூர் உலக வாணிப மையத்தில் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சி காலை மணி பத்து தொடங்கி இரவு மணி பத்து வரை மக்களுக்காக திறந்திருக்கும்.